அப்ப அவங்க சாப்பிட முடியும் எப்படி முடியும் பாஸ் எப்படி கட்டி அவங்க எதுக்கு முடிச்சு சாப்பிட்டு முடியாது இங்க எதுக்கு கிடையாது வாரண்ட்டு எல்லா 50

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பாருங்க ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம சரி யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு எனக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன என்னது